ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electricals Gopi. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கில் தான் வந்து காடி ஒர்க் நடந்துட்டு இருக்குது. அதாவது ஒயரிங் மார்க் பண்ணிட்டு காடி போட்டுட்ருக்கோம். இந்த காடி ஒர்க் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ஒயரிங்க்கு வந்து பைப் வாங்கிட்டு வந்து பைப் போட்டுட்டு பாக்ஸ் எல்லாம் வச்சுக்குவோம். அதாவது இந்த பில்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் பாக்ஸ் தான் வச்சுருக்கேங்க. உட்டன் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லைட்டு ஃபேன் பாயிண்ட்டுங்க. அதாவது இது வந்து நார்மலாக எப்போ போகிற எல்லா பில்டிங்க்கும் பண்ண போகிறது தான். அது போக பார்த்தீங்கன்னா பவர் பிளாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 to 20 வருங்க பவர் பிளாக் மட்டும் பார்த்தீங்கன்னா. அதாவது 20 ஆம்ப் சுவிட்ச் போட்டு பவர் பிளாக் போட்டுருப்போம். அது போக பார்த்தீங்கன்னா சர்க்கியூட் லைன் மட்டும் எத்தனை வரும், அதாவது ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனி சர்க்கியூட் போடுவோங்க. அந்த சர்க்கியூட் லைன் எத்தனை வரும்னு பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தம் வந்து பெட்ரூம் 2ங்க, அது போக ஹால் ஒன்று, ஒரு டைனிங் ஹால் ஒன்று, ஒரு கிச்சன் ஒன்று இருக்குங்க. அது போக போர்ட்டிகோலேயே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் லைன் இருக்குங்க. மோட்டர் லைனு மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2 மோட்டர், ஒன்று தொட்டி மோட்ரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா போர் மோட்ரு. இதுக்கு தனியாக ஒரு சர்க்கியூட் போட்டுருவோம். அதுவாக பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவுக்கு வந்து ஒரு சர்க்கியூட்டுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 சர்க்கியூட் வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கியூட்டு, அது போக டைனிங் ஹால் ஒன்று, கிச்சன் ஒன்றுங்க. இதுக்கு ஒரு தனித்தனி சர்க்கியூட்டுங்க. அது ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் ஹாலுக்கும் கிச்சனுக்கும் ஒரே சர்க்கியூட் போடுவோம். ஆனால் இங்கே வந்து ஃபேனு லைட் பாயிண்ட்லாம் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இங்கே சர்க்கியூட் பார்த்தீங்கன்னா 2 சர்க்கியூட்டை தனித்தனியாக பிரித்து போட போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே 2 பெட்ரூமுக்கு தனித்தனி சர்க்கியூட்டு, அதுவாக உள்ள ஏசி லைனு அதுக்கு தனித்தனி சர்க்கியூட்டுங்க. இப்போ மொத்த சர்க்கியூட் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் 2ங்க, ஒரு டைனிங் ஹால் ஒன்று, கிச்சன் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு ஹால் ஒன்று, போர்ட்டிகோவில் 2ங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 சர்க்கியூட் வருதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா கீழ் ஃப்ளோருக்கு வந்து தனி மெயின் லைனு, அது இது மேல் ஃப்ளோர் கட்டிகிட்டு இருக்கிறோம். இது கட்டிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு தனி மெயின் லைனு. அதே மாதிரி கீழே எப்படி இருக்குதோ அதே சேம் தான் மேலே வரப்போகுதுங்க. இப்போ இந்த மாதிரி வந்து தனியாக எலக்ட்ரிக்கல் வந்து தனித்தனியாக பிரித்து பண்ண போகிறோம். அது போக பார்த்தீங்கன்னா இது லேண்ட் கேபிள், கேமரா கேபிள்ஸ், அதாவது கேமரா லைன் வந்து உங்களுக்கு எல்லாமே இன்ஸ்டாலேஷன்லேருந்து எல்லாமே பண்ணுறது வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அது போக பார்த்தீங்கன்னா டிவி கேபிள்ஸு, இது எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்குது. அதுவும் ஹோம் தியேட்டர் லைனுங்க. ஹாலில் வந்து ஹோம் தியேட்டர் லைன் கேட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமுக்கும் கேட்பாங்க. ஆனால் இங்கே கேட்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு மட்டும் வந்து ஹோம் தியேட்டர் லைன் போட்டிருக்கோம். இதில் வந்து எர்த்திங் லைனும் இருக்குது, அதுபோக வந்து யூபிஎஸ் லைனும் போட்டிருக்கோம். இது வந்து கம்பல்சரி எல்லாத்துக்கும் ரெகுலராக போடுறதுங்க. எர்த்திங் லைன் யார் கேட்டாலும் சரி கேட்கலும் சரி கம்பல்சரி. ஏன்னா மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா பாடி எர்த்துங்க. இந்த பாடி எர்த்துங்கிறது கிரவுண்டிங்கில் கொண்டு போய் லிங்க் பண்ணியிருப்போம். இந்த கிரவுண்டிங் எர்த்து இல்லைன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு சேஃப்டி இல்லை. அது எர்த்திங் பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். ஓகேங்க. சரி, ஓகேங்களா. எலக்ட்ரிக்கல் அவ்வளோதான், கிட்டத்தட்ட எல்லாமே ஓவர். இதுக்கு மேலே இங்கே வேறு எதுவும் பண்ணல. அதுவாக பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நார்மல் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வைக்க போகிறோம். இது வந்து ஃப்ளோர் மவுண்ட் தான் அப்போ, அதாவது வெஸ்டர்ன் டாய்லெட்லேயே வந்து வால் மவுண்டிங் கேட்டிருக்காங்க. ஃப்ளோர் மவுண்ட் வந்து ஃபஸ்ட்டு போனாங்க. அப்புறம் வந்து வேண்டாம், நம்மளுக்கு அது வந்து கீழே க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வால் மவுண்டிங் பேசின் தான் வந்து இங்கே கேட்டிருக்காங்க. அது போக வந்து டைவர்ட்டர் வைக்கலாம்னு நம்ம ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். ஆனால் வந்து டைவர்ட்டரும் வைக்கல. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வால் மிக்சர் தான் வைக்க போகிறோம். ஒரு சவருங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியும் குளுந்தண்ணியும் மிக்சிங் ஆகி வர மாதிரி வரும். அதே மாதிரி சவர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா குளுந்தண்ணியும் சுடுதண்ணியுமே மிக்சிங் ஆகி வர மாதிரி. அதே மாதிரி சோலார் ஆப்ஷன் வச்சுருக்கிறேங்க. சோலார் ஆப்ஷன் வந்து கம்பல்சரி எல்லா பில்டிங்குமே வச்சுருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 in 1, அதாவது சோலார் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணி உள்ள தண்ணி பாத்ரூம்குள்ளே வருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டர் மாட்டுறதுனால தனியாக மாட்டிக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சோலார் மட்டும் உள்ள இவ்வளோ இன்லெட் ஆகிற மாதிரி வச்சுருவாங்க. அவங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சு எங்களுக்கு சோலார் செட் ஆகலை, இந்த மாதிரி மழை காலத்தில் வந்து தண்ணி சூடாகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நாங்கள் ரெண்டு ஆப்ஷனும் வச்சுட்டோம். அதனால பார்த்தீங்கன்னா சோலாரு ப்ளஸ் ஹீட்டர் ரெண்டு ஆப்ஷனுமே வச்சுக்கலாங்க. ஓகே நண்பர்களே, இந்த பில்டிங்கில் அவ்வளோதான் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே வந்து எதுவும் பண்ண போகிறதில்ல. அப்படி இது பண்ண போனால் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.